நவீன விவசாய கருவிகள் நாள்தோறும் புதுசு புதுசாக மார்க்கெட்டில் நிறைய அறிமுகமாயிட்டு வருது. அந்த கருவிகளில் எது பயன்பாட்டுக்கு உகந்த கருவி, எந்த மாதிரி இடங்களுக்கு எந்தெந்த கருவியை பயன்படுத்தலாம், அந்த கருவிகளை எப்படி பராமரிப்பு பண்ணி பாதுகாப்பாக வச்சுக்கிறது, நீண்ட நாள் பயன்படுத்துங்கிறத பற்றி நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் பேட்டரி ஸ்ப்ரேயரை பற்றி பார்க்க போகிறோம். பேட்டரி ஸ்ப்ரேயரில் என்னென்ன டைப் இருக்குது, எந்த இடத்துல என்ன மாதிரி பேட்டரி ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணலாம், இந்த பேட்டரி ஸ்பிரேயர் நீண்ட நாள் உழைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பேட்டரி ஸ்ப்ரேயரில் மொத்தம் ரெண்டு டைப் இருக்குதுங்க. ஒன்று வந்து சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர், இன்னொன்று டபுள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர். இந்த சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர் எந்த இடத்துல பயன்படுத்தலாம், டபுள் பம்ப் எந்த இடத்துல பயன்படுத்தலாம்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பமெல்லாம் இருக்குது. அதை எப்படி தேர்ந்தெடுக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட தோல் உயரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விவசாய பயிர்களுக்கு சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர் நீங்கள் பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டுக்கு நெல், கத்தரி, தக்காளி இந்த மாதிரி தோல் உயரத்துக்கு கீழே விளையக்கூடிய பயிர்களுக்கு நீங்கள் வந்து சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர் பயன்படுத்தினா போதும். அதை விட அதிகமாக பயன்படுத்த தேவையில்லை. அதே நேரத்தில் உங்கள் தோல் உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பயிர்களுக்கு, எடுத்துக்காட்டாக மாமரம், கொய்யா மரம் இந்த மாதிரி மரங்களுக்கு மருந்தடிப்போம். அதே நேரத்தில் பந்தல் விவசாயம் பண்ணுறோம், புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரி பந்தல் விவசாயம் பண்ணுறவங்க இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கிறப்போ நீங்கள் டபுள் பம்ப் பேட்டரி ஸ்பிரேயர் பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா ரெண்டு பம்பு ஒரே நேரத்தில் இயங்குறதுனால உங்களுக்கு அதிக பவர் கிடைக்கும், அதிக தூரத்துக்கு உங்களால் மிஷினை வந்து பயன்படுத்த முடியும். ஸோ தோல் உயரத்துக்கு கீழே பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சிங்கிள் பம்ப் தேர்ந்தெடுங்க. தோல் உயரத்துக்கு மேலே பயன்படுத்துகிறவங்க டபுள் பம்ப் தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி நம்ம முதல்ல சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்ப்ரேயரில் என்னென்ன டைப் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குது, எதனால அந்த மாறுபாடுகள் இருக்குது, அதை எப்படி நல்லா பயன்படுத்துறதுங்கிறத பற்றி டீப்பாக பார்க்க போகிறோம். முதல்ல சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்ப்ரேயருங்கிறது ஒரு பம்ப் ஒரு பேட்டரி மற்றும் அதோட சுவிட்சஸ்க்கான அந்த செட்டப் இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான் சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்ப்ரேயர்னு சொல்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட அளவை பொறுத்து அந்த கெப்பாசிட்டி வந்து மாறும். பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட் எட்டு ஆம்ஸ் பேட்டரி இருக்குது, பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஆம்ஸ் பேட்டரி இருக்குது, பன்னெண்டு வோல்ட் பதினாலு ஆம்ஸ் பேட்டரி இருக்குது. இந்த டைப்புகளில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி ஸ்ப்ரேயோட விலை மாறுபாடுங்கிறது இந்த பேட்டரியோட அளவு பொறுத்தா மாறும் இல்லையா, நிச்சயமாக மோட்டரோடனால மாறுறதில்லை. ஏன்னா மோட்டருங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் நிலையான ஒரு விலை தான். மற்றபடி பன்னெண்டு வோல்ட் எட்டு ஆம்ஸ் பேட்டரியை பொறுத்து, பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஆம்ஸ் பேட்டரியோட ரேட்டை பொறுத்து, இப்படி பன்னெண்டு வோல்ட் பதினாறு ஆம்ஸ் இந்த மாதிரி பேட்டரியோட அளவு மாறுபாடுகள் கூட கூட உங்களுக்கு வந்து விலை கூடுதலாக இருக்கும். ஸோ அதனால் பன்னெண்டு வோல்ட்டு பன் எட்டு ஆம்ஸ் பேட்டரிங்கிறது சராசரியாக வந்து ஒரு பதினாலு டேங்க் பதினஞ்சு டேங்க் வரைக்கும் மருந்தடிக்க பயன்படும். அதே நேரத்தில் பதினாறு ஆம்ஸ் பேட்டரிங்கிறது சராசரியாக ஒரு இருபத்தஞ்சு டேங்க் வரைக்கும் நீங்கள் அடிக்க முடியும். இதில் பேட்டரியோட அளவு பன்னெண்டு வோல்ட்டுங்கிறது ஒரு நிலையானதாங்க. அந்த ஆம்ஸ் ரேட்டிங்கை பொறுத்து உங்களுக்கு வந்து அது செயல்படக்கூடிய நேரம் வந்து அதிகமாகும், டேங்கோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த விலை வித்தியாசங்கிறது நீங்கள் வந்து அந்த பேட்டரியோட அளவு பொறுத்து இருக்கிறதுனால உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தகுந்த மாதிரி நீங்கள் மிஷினை தேர்ந்தெடுத்தா போதும். எல்லாருமே பன்னெண்டு வோல்ட்டு பதினாறு ஆம்ஸ் பேட்டரி உள்ளதை வாங்கணுங்கிறதுல உங்களுக்கு அதிக அதிக டேங்க் அடிக்க தேவையில்ல, குறைவான டேங்க் தான் அடிக்க போகிறோன்னா நீங்கள் பன்னெண்டு வோல்ட் எட்டு ஆம்ஸ் பேட்டரி உள்ளதே நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு விலையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பேட்டரி ஸ்ப்ரேயருக்குள்ள மூணே மூணு விஷயங்கள் தாங்க இருக்குது. இதோட மெயினாக பேட்டரி, மோட்டார் பம்பு, அடுத்து வந்து டேங்க். இந்த மூணு விஷயங்களை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறவங்க தான் பேட்டரி ஸ்ப்ரேயரோட லைஃப் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு பேட்டரியை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். பேட்டரி ஸ்ப்ரேயரோட பேட்டரியை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து டூ வீலருக்கு கூடிய பயன்படுத்தக்கூடிய அதே டைப் ஆஃப் பேட்டரி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா டூ வீலர் பேட்டரிக்கு சராசரியாக ஒரு வருஷம் ஆறு மாதமெல்லாம் வாரண்டி கொடுப்பாங்க. நம்ம அக்ரி பயன்பாட்டில் உள்ளவங்களுக்கு வாரண்டியே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க எந்த கடையில் போய் கேட்டாலும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா டூ வீலர் டெய்லி நம்ம எடுத்து பயன்படுத்திடுவோம். அதே நேரத்தில் அந்த அக்ரிகல்ச்சரில் யூஸ் பண்ணுறது ஸ்ப்ரேயர் இன்றைக்கி பயன்படுத்துவோம். இதுலேருந்து ரெண்டு மாதம் கழிச்சு தான் அடுத்து உங்களுக்கு வேலை வரும். ரெண்டு மாதம் கழிச்சு பயன்படுத்துகிறப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி டெட் ஆயிரும். ஸோ யாருமே பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு வாரண்டி கொடுக்கறது இல்லைங்கிற கா ஒரே காரணம் என்னன்னா நம்ம ரெகுலராக பயன்படுத்துறது இல்லைங்கிறது தான். இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரில் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட் எட்டு ஆம்ஸ் பேட்டரிக்குரிய பேட்டரி, இது வந்து பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஆம்ஸ்க்குரிய பேட்டரி. பேட்டரியோட அளவு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆம்ஸ் ரேட்டிங் கூட கூட பேட்டரியோட அளவு வந்து கூடிட்டு போகும். இந்த பேட்டரி எல்லாத்தோட மெயின்டெனன்ஸுங்கிறது ஒன்று தான். இதில் நீங்கள் வந்து வழக்கமாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய யூபிஎஸ் பேட்டரி மாதிரி நீங்கள் ஆயில் ஊற்ற, டிஸ்டில் வாட்டர் ஊற்றவோ எந்த ஒரு பராமரிப்பும் கிடையாது. ஆனால் இதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும். அது ஒன்று தான் அதோட ஒரே ரூல்ஸ். நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு இன்றைக்கி எடுத்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டு நீங்கள் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். சராசரியாக உங்களுக்கு இதோட கெப்பாசிட்டி என்னவோ அந்த டேங்க் அடிச்சிடும். ஒருவேளை இன்னையிலேருந்து தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள் கழிச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு இடையில ஒரு பதினஞ்சு நாள் கேப் விட்டுருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சரியாக ஒரு ஏழு நாள் கழிச்சு திரும்ப ஒரு நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டு இதை திரும்ப அந்த சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் வச்சிருக்கணும். அதை எப்படி வச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டேங்குள்ளே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மோட்டரை வந்து ஆன் பண்ணிட்டு இந்த ஓசை எடுத்து திரும்ப உள்ளுக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொட்டீனாக தண்ணி வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் ஓடுச்சுன்னா இது முழு பயன்பாட்டுக்கு வந்துடும். இப்படி தொடர்ந்து ரெகுலராக பயன்படுத்துனீங்கன்னா அந்த பேட்டரியோட லைஃப் வந்து கூட வரும். பேட்டரியில் அடுத்த மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் மாதிரி தான். நீங்கள் முதல்ல சார்ஜை போட்டு நைட்டு சார்ஜை போட்டுவிட்டு காலையில் எடுத்து பயன்படுத்துறது, அல்லது சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்க சார்ஜ் ஏறிட்டு இருக்கப்ப நீங்கள் வந்து மோட்டரை ஆன் பண்ணி பார்க்குறது, ரெகுலேட்டர் ஆன் பண்ணி பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து செய்யக்கூடாது. ஒரு பேட்டரியை சார்ஜ் பண்ண டுவெல் வோல்ட் எயிட் ஆம்ஸ்னா சராசரியாக ஒரு மூன்றரை மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா போதும். இது சிக்ஸ்டீன் ஆம்ஸ்னா சராசரியாக ஒரு நாலரை மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா போதும். அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் பா பார்த்து பிளக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா பேட்டரியோட லைஃப் வந்து கூடுதலாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயரை வந்து எதிர்பாராதமாக தண்ணிக்குள்ளே போட்டுறது, அல்லது உள்ளுக்க ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படுற அளவுக்கு தண்ணி உள்ளுக்க படுற மாதிரி பயன்படுத்துனீங்கனாலும் பேட்டரி வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் பேட்டரியோட லைஃப் வந்து ரொம்ப இருக்கலே சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக பே இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரில் இருக்கக்கூடிய மோட்ரு பம்பை நம்ம எப்படி பராமரிக்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரோட பம்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுனா, இதுதான் சிங்கிள் பம்ப் பேட்டரி ஸ்ப்ரேயரோட ஒரு பம்பு. பம்பு மோட்டார் ரெண்டுமே ஒரே செட்டப்பாக தான் இருக்கும். இந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணோம்னா இதோட பம்பு பம்போட கவர் இது. இந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னா இதுதான் மோட்டார் செக்ஷன். இது இது வந்து மோட்டார் செக்ஷன், இது வந்து அந்த பம்பு செக்ஷன்.
இந்த மோட்டார் பம்ப் ரெண்டுமே நல்லா பாதுகாப்பாக நீண்ட நாள் உழைக்கணும்னு ஃபஸ்ட் நினச்சோம்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஃபில்டரை யூஸ் பண்ணி தண்ணி கலக்கணும் அல்லது மருந்து கலக்கணும். ஆல்ரெடி ஒவ்வொரு பேட்டரி ஸ்ப்ரேயர்லையுமே ரெண்டு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. ஒன்று நம்ம தண்ணி ஊற்றக்கூடிய மேல் டாப்பில் இருக்கக்கூடிய ஹோல்ஸ்லேயே பெரிய ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து தண்ணி கீழே இறங்கக்கூடிய இடத்துலையும் ஒரு மைனூட்டான ஒரு சின்ன ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு ஃபில்டர் இருக்கான்னு முதல் பார்க்கணும். இந்த ரெண்டு ஃபில்டரில் அடைப்பு இருக்கான்னு பார்த்து ரெகுலராக சுத்தம் பண்ணி வைக்கணும். இந்த ரெண்டு ஃபில்டர் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் மருந்தோ தண்ணியோ பயன்படுத்துறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாசா மாதிரி சின்ன சின்ன துகள்களை என்ன பண்ணும், உள்ளுக்க போய் பம்புக்குள்ளே போய் அடைச்சிக்கும். ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் பாயிண்ட்டை அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்துறது தான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டாருக்கும் பம்புக்கும் இடையில ஒரு பெரிய பேரிங் செட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஸ்க்ரூவை கழட்டிட்டோம்னா இந்த மாதிரி ரெண்டாக வந்துடும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேரிங்க்கு வந்து நல்லா கிரீஸ் பசை எப்பவுமே இருக்கணும். ஒருவேளை இந்த பேரிங்கில் கிரீஸ் பசை இல்லைனாலும் உங்களுக்கு வந்து மோட்ரு சரியாக ஓடாது, வண்டி அணத்திக்கிட்டே இருக்கும், ஒரு சத்தம் கிருன்னு சத்தம் கேட்கும், ஆனால் பட் வந்து உங்களுக்கு ஓடாமல் போயிடும். ஸோ இந்த பேரிங் வந்து நல்லா எப்பவுமே கிரீஸ் பசையோடு இருக்கணும், நல்லா புதுசு மாதிரி இருக்கணும். பேரிங் வந்து நல்லா சுற்றி விட்டால் நல்லா ஃப்ரீயாக சுற்றணும். அடுத்தபடியாக பேட்டரியை எப்படி நம்ம பரா தண்ணி படாமல் பார்த்துக்கணுமோ அதே மாதிரி தான் மோட்டருக்கும். இது வந்து நம்ம வீ சாதாரண தண்ணி மோட்ரு எப்படி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் உள்ளுக்க வைண்டிங் காயில் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் இதுக்குள்ளேயும் நம்ம தண்ணி படாமல் பாதுகாக்கணும். இந்த மூன்று விஷயங்களையும் பராமரிப்பு சரியாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேட்டரி ஸ்ப்ரேயோட மோட்டார் பம்ப் வந்து ரொம்ப நீண்ட நாள் உழைக்கும். பேட்டரி மோட்டார் ரெண்டையுமே நம்ம எப்படி பராமரிக்கிறத பற்றி பார்த்தாச்சு. அடுத்தபடியாக மெயின் அந்த டேங்க் செட்டப், இந்த ஹோல் செட்டப்பை வந்து நம்ம எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நான் பார்க்க வேண்டியது இந்த மூடியை நம்ம கலட்டின உடனே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஃபில்டர் இருக்கு இல்லையா, அந்த பெரிய ஃபில்டர், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேஃப்டிக்கான ஒரு எக்யூப்மெண்ட் இதுதான். இந்த ஃபில்டரில் நீங்கள் தண்ணி ஊற்றுறப்ப ஒவ்வொரு முறை இதை உள்ளுக்கு வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றுறப்ப உங்களுக்கு இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய பாசம், தூசி, சின்ன சின்ன பருள்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதுலேயே நின்றும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நேராக தண்ணி உள்ளுக்கு போயிடும். உள்ளுக்கு போனதுக்கப்புறம் அடுத்தபடியாக மோட்டருக்குள்ளே தண்ணி இறங்குறப்போ, மருந்து இறங்குறப்போ இன்னும் அந்த கெட்டியான துகள்களை தடுக்கிறதுக்காண்டி உள்ளுக்கு இன்னொரு ஃபில்டர் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த குட்டி ஃபில்டர். இந்த ஃபில்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளுக்க மாட்டுறப்போ கலந்துட்டு வந்துடுது, அல்லது உள்ளுக்க இருந்தால் தண்ணி சரியாக இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி இதை கழட்டி வெளியே போட்டுறோம். இந்த மிஷினோட இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரோட பம்பு கெட்டு போகிறதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துறது தான். இதை எடுத்துட்டீங்கனாலே டைரெக்டாக ஃபருல்ஸ் எல்லாமே அப்படியே பாஸ் ஆகும். இன்னும் பார்த்தீங்கன்னா டேங்கை ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் உள்ளுக்க வச்சிருக்கப்போ பழைய தூசு துப்பெல்லாம் உள்ளுக்க இருக்கும். அது எல்லாமே சேர்ந்து நேராக மோட்டரில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சு அடைப்பு ஏற்படுத்தி ஸ்ப்ரேயரோட செயல்திறனை ரொம்ப குறைச்சிரும். ஸோ அதனால் இந்த ரெண்டு ஃபில்டர்ஸ் இல்லாமல் நீங்கள் இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரை பயன்படுத்தவே கூடாது. ஒருவேளை இது டேமேஜ் ஆயிடுச்சுனாலோ அல்லது இந்த ஸ்ப்ரே அது டே ஃபில்டர் டேமேஜ் ஆயிடுச்சுனாலோ உடனே புதுசு மாற்றணும். சரியாக மருந்து இறங்கலன்னு சொல்லி இந்த இதை ஓட்டையை பெருசுபடுத்துறது அல்லது இந்த வெளியில் இருக்கக்கூடிய நரம்பு வந்து உரிச்சிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. இது ரெண்டையும் சரியாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுடைய மோட்டார் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்து நம்ம மெயினாக பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்க்க போனீங்கன்னா இதை பயன்படுத்தி முடிச்சிட்டோம், நல்லபடியாக சார்ஜ் போட்டோம், நல்லா மருந்து அடிச்சு முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி கழுவுறது, எப்படி பயன்படுத்தி வைக்கிறதுன்னு இது வந்து ஒரு காமனான விஷயம் தான். இதை அடுத்து டேங்கை வந்து நம்ம வழக்கமாக மருந்து அடிச்சு முடிச்சோடனே உள்ளுக்க கொஞ்சம் நிறைய தூசெல்லாம் தங்கியிருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், டேங்க் உள்ளுக்க தண்ணியை ஊற்றி நல்லா அலசி குலுக்கி கீழே ஊற்றிடுறோம். கீழே ஊற்றிட்டு திரும்ப பச்சை தண்ணியை என்ன பண்ணுறோம், திரும்ப ஒரு கால் டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு இந்த லேன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டோட்டல் செட்டப் இருக்கிறப்பவே நீங்கள் வந்து மோட்டரை ஆன் பண்ணிங்கன்னா இது உள்ளக இருக்க மீதி நிற்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே இந்த லை இந்த டியூப் வழியாக வந்து நேராக இங்கே வந்து வெளியில் வந்துடும். இது வழியாக ஃபுல்லாக வந்து ஃபாஸ்ட்டாக அடிக்கும். இப்படி அடிக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மோ டேங்க் ஒரு கால் டேங்க் ஓடி முடிக்கட்டும், திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிட்டு ஒவ்வொரு செக்ஷனாக கழட்டி பயன்படுத்துங்க. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய நாசில் செட்டாக கழட்டிடுங்க. கழட்டிட்டு ஓட விட்டிங்கன்னா இதில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய உள்ளுக்கு இருக்க தூசியெல்லாம் நீங்கள் கண்ணில் பார்க்க முடியும். இந்த நாசில் செட்டை கழட்டிட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பிராஸ் நாசில் செட் இருக்குங்களா, இதை கழட்டிட்டு இந்த இடத்துல எதுவும் பருஸ் தேங்கி இருக்கான்னு பார்த்துட்டு இதையும் தண்ணியில் நல்லா ஒரு அலசு அலசிடணும். இந்த ஹேண்டில் பகுதியில் தூசியை தங்கியிருக்கான்னு பார்த்து கழட்டி எடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோஸில் என்ன ஒரு வேளை தூசி இருந்துச்சுன்னா நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணிங்கன்னா ஹோஸ் வழியாக வெளியே வந்துடும். இதை குறைஞ்சபட்சம் ரெண்டு டைமாவது செஞ்சு வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட தூசி தங்காமல் இருக்கும். ஒருவேளை இதெல்லாம் கழட்டி நம்ம பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம் போட்டு விட்டுட்டோம்னா ஒரு சின்ன துகள் என்ன பண்ணும், அடுத்தடுத்து தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ அடுத்தடுத்து பெரிய பெரிய துகள்கள் சேர்ந்து ஒரு அடைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய பேட்டரி ஸ்ப்ரேயரோட செயல்திறனை பாதிக்கும். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் ரசாயன உரங்கள் பயன்படுத்துகிறவங்களோட ஆர்கானிக் உரங்கள் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, இயற்கை வழி வேளாண்மை செய்கிறவங்க பயன்படுத்தக்கூடிய மீன் அமிலம், பஞ்சகாவியா அந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா ரெண்டு தடவைக்கு மூணாவது தடவையாக கூட நல்லா டேங்க்கு க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய லிக்விட் தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறனால மோட்டார் வந்து கெட்டியாக இறுக்கி பிடிச்சி ஓட விடாமல் பண்ணிடும். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நல்லா பயன்படுத்துனீங்களா உங்களோட பேட்டரி ஸ்பிரேயர் வந்து இருக்குல்லே நல்ல குவாலிட்டியாக ஒர்க் ஆகும், ரொம்ப நாளைக்கு ஒர்க் ஆகும். இந்த பேட்டரி ஸ்பிரேயர் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒரு ஒரு மாதிரி ரேட்டில் கிடைக்கும். இதே நெட்டில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான தளங்களில் இன்னும் மிக மலிவான விலையிலையும் பேட்டரி ஸ்பிரேயர் கிடைக்குது. இதெல்லாம் எதை பொறுத்து மாறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி என்ன மாதிரியான பிராண்ட் போட்டிருக்காங்க, என்ன வோல்டேஜில் உள்ளுக்க போட்டிருக்காங்கிறத முக்கியம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பயன்படுத்துகிற மோட்டார் வந்து காப்பர் வைண்டிங் மோட்டார் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான் வரும். அடுத்து இதில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை இப்போ இந்த மாதிரி இந்த ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா பித்தளை த்ரெட் உள்ள டிப் வந்து இருக்குது. இந்த பித்தளை த்ரெட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக பிவிசியில் வந்துச்சுன்னா இதோட விலை வந்து கம்மியாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் லென்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான பித்தளையில் இருக்குது. இந்த மாதிரி எஸ்எஸ் பித்தளையில் உள்ள பொருட்கள் போட்டிருந்தாங்கன்னா ரேட்டு கூட இருக்கும். இதே ஃபுல்லாக பிவிசியில் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து விலை கம்மியாக இருக்கும். நீங்கள் என்னடா ஆன்லைனில் ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது, நேரில் வாங்குறப்போ விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னா யோசிக்க வேணாம். தரமான பொருட்கள் இருக்கிற இடம் நிச்சயமாக கம்மியான விலையில் கிடைக்காது. பொருட்களுடைய தரம் குறைய குறைய விலையும் குறையும், விலை தரம் கூட கூட விலையும் கூடும்.
அடுத்து பார்க்குறப்போ இவ்வளோ பெரிய பேட்டரி ஸ்ப்ரே உங்கள்ட்ட காமிக்கிறேன். என்னடா இதோட நேம் வந்து மறைச்சிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மொத்தமாக நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்ப்ரேயர் ஆர்டர் கொடுக்குறீங்கனாலே உங்கள் பேரில் கூட போட்டு தரதுக்கு இன்றைக்கி ஆயிரத்தெட்டு கம்பெனிகள் நிறைய இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய இம்போர்ட்டர்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணி அவங்கவுங்க பேரில் இதை நாங்கள் தான் உற்பத்தி பண்ணுறோம்னு சொல்லி நிறைய பேர் விற்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் வாங்க, எந்த கம்பெனி வேணாலும் வாங்க, எப்படி வாங்கினாலும் அதை பராமரிக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. அதே இடத்துல ஒரு நம்பிக்கையான இடத்துல வாங்குனீங்கன்னா நிச்சயமாக நல்ல பொருளாக இருக்கும். எப்போ வாங்கினாலும் ரொம்ப கம்மியான ரேட்டில் கம்பேர் பார்கெயின் பண்ணி வாங்குறத விட நல்ல தரமான பொருள் இருக்கா, காப்பர் வைண்டிங் இருக்கா, உள்ளுக்கு இருக்கிற பொருட்கள் வந்து நல்லா கெட்டியான பித்தளையில் கொடுத்துருக்காங்களா, எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்களான்னு பார்த்து வாங்குனீங்கன்னா நல்ல தரமான ஸ்ப்ரேயர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் இது வரைக்கும் சொன்ன பராமரிப்பு முறைகளை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வரப்போ உங்களுக்கு ஒரு நல்ல தரமான ஸ்ப்ரேயர் கிடைக்கும். அந்த ஸ்ப்ரேயரை நீண்ட நாள் பயன்படுத்தலாம். இதே மாதிரியான தரமான பொருட்கள், அக்ரிகல்ச்சர் பொருட்கள், sprayers, power tiller, power weeder, brush cutter மாதிரியான பொருட்கள் வேணுங்கிறவங்க கீழே தெரியக்கூடிய எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய இல்லம் தேடி நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சு வைக்கிறோம். இதே மாதிரி மேலும் நல்ல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.